Welcome to 5 Minute Videos. இந்த உலக வரலாற்றுல எவ்வளவோ நாகரிகங்கள் தோன்றி மறைஞ்சிருக்கு. அதுல பல நாகரிகங்களை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது. இப்படிப்பட்ட நாகரிகங்கள் இருந்ததுக்கு சான்றா அவங்களால உருவாக்கப்பட்ட இப்போ சிதிலமடைந்து காணப்படுற அமைப்புகளை நம்மளால பார்க்க முடியுது. அப்படி இந்த உலகத்துல எந்த விதமான பதிவுகளும் இல்லாம காணாம போன, ஆனா அவர்களால விட்டு செல்லப்பட்ட சில மர்மமான ancient structures பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். டெரிங்கியூ அண்டர் கிரவுண்ட் சிட்டி. டர்க்கியோட சென்ட்ரல் அனட்டோலியா பகுதியில் இருக்க டெரிங்கியோன்ற ஒரு சின்ன டவுன்ல இருக்க ஒரு மிஸ்டீரியஸ் அண்டர் கிரவுண்ட் ஃபெசிலிட்டி தான் இது. இப்படி ஒரு அமைப்பு இருப்பதே 1963ஆம் ஆண்டு தான் எதிர்பாராத விதத்துல கண்டறியப்பட்டுச்சு. அப்போ டெரிங்கியோ டவுன்ல இருந்த ஒரு வீட்டோட ஓனர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரோட வீட்டை ரெனோவேட் பண்றதுக்காக அந்த வீட்டோட சில பகுதிகளை இடிச்சிருக்காரு. அப்படி இடிக்கும்போது எதிர்பாராத விதமா ஒரு ஓப்பனிங் ஏற்பட்டிருக்கு. அந்த ஓப்பனிங் வழியா பார்க்கும்போது உள்ள ஒரு பெரிய அமைப்பு இருப்பதை அவர் கவனிச்சிருக்காரு. இதை பத்தி உடனடியா கவர்மெண்ட் கிட்ட சொல்லியிருக்காரு. அவங்க வந்து இதை செக் பண்ணும்போது தான் இந்த பிரம்மாண்டமான அமைப்பு ரீடிஸ்கவர் செய்யப்பட்டுச்சு. பூமிக்கு கீழே சுமார் 85 மீட்டர் வரைக்கும் போகக்கூடிய இந்த அமைப்புல ஆல்மோஸ்ட் 18 அடுக்குகள் வரைக்கும் இருக்குன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதோட சைஸை வச்சு பார்க்கும்போது இதுக்குள்ள ஆல்மோஸ்ட் 20,000 பேர் வரைக்கும் தங்கிக்கிறதுக்கான வசதிகள் இருந்திருக்குன்றதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான அமைப்பை எப்போ உருவாக்குனாங்க, யார் உருவாக்குனாங்கன்னு பார்க்கும்போது ப்ராபப்ளி 3500 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கலாம். பட் யாரால உருவாக்கப்பட்டுச்சுன்னு தெரியல. ஆனா கண்டிப்பா இது ஒரு காலகட்டத்தை சேர்ந்த மக்களால மட்டுமே உருவாக்கப்படல. பல்வேறு காலகட்டங்கள்ல வேற வேற இன மக்களால இது பெரிதுபடுத்தப்பட்டிருக்கு. இது எப்படி கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னா, இதை உருவாக்கின மக்கள் ஒரு கட்டத்துக்கு மேல இங்க தங்க முடியாதுன்றது தெரிஞ்சுக்கிட்டு அங்கிருந்து வெளியேறி இருக்காங்க. அவங்க வெளியேறினதுக்கு பல நூற்றாண்டுகள் கழிச்சு வேற இன மக்கள் இந்த பகுதியை கண்டுபிடிச்சு வாழ்ந்து வந்திருக்காங்க. அப்படி வாழ்ந்து வந்தவங்க இந்த அமைப்பை இன்னமும் என்லார்ஜ் பண்ணியிருக்காங்க. இப்படி 2-3 தடவை நடந்திருக்கலாம்னு சொல்றாங்க. ஸோ இது ஒரு குறிப்பிட்ட மக்களால மட்டுமே உருவாக்கப்படல. ஸோ இதோட உறுதியான வரலாறு பத்தி யாருக்கும் எதுவும் தெரியல. கோபெக்லி டீப். டர்க்கியோட சவுத் ஈஸ்டர்ன் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட இன்னொரு மிஸ்டீரியஸான ஸ்ட்ரக்சர் தான் இந்த கோபெக்லி டீப். 1960களில் Istanbul University and University of சிகாகோவை சேர்ந்த ஆர்கியாலஜிக்கல் டீம் இந்த பகுதியில் ஒரு எக்ஸ்கவேஷனை மேற்கொண்டாங்க. அப்போ இந்த பகுதியில் ஏதோ ஒரு பெரிய அமைப்பு இருக்குன்றதை மட்டும் அவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணாங்க. ஆனா அது என்னன்னு அவங்களால எக்ஸ்கவேட் செஞ்சு தெரிஞ்சுக்க முடியாம போயிருக்கு. அதுக்கப்புறம் 1994ல ஜெர்மன் ஆர்கியாலஜிஸ்டான கிளாஸ் ஷ்மிடித் டோக்கியோட இஸ்தான்புல் யூனிவர்சிட்டியோட சேர்ந்து இங்க ஒரு மேஜர் எக்ஸ்கவேஷனுக்கு பிளான் பண்ணி 1995ல அந்த எக்ஸ்கவேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறம் தான் இந்த மிஸ்டீரியஸ் ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர ஆரம்பிச்சது. இங்க கிடைச்ச சில பொருட்களை கார்பன் டேட் பண்ணதுல கண்டிப்பா இது 11,500 ஆண்டுகள் பழமையான ஒரு அமைப்பா இருக்கலான்றதையும் உறுதியாவே சொல்லி இருக்காங்க. ஆனா இந்த அமைப்பை எதுக்காக உருவாக்குனாங்கன்னு இப்ப வரைக்கும் தெரியல. ஆனா அங்க கிடைச்ச ஆதாரங்களை வச்சு பார்க்கும்போது இங்க நிரந்தரமான குடியிருப்புகள் எதுவுமே இல்ல. சோ கண்டிப்பா இது ஏதாவது வழிபாடு நடத்தக்கூடிய இல்ல சடங்குகள் நடத்தக்கூடிய ஒரு இடமா, அதுவும் வேட்டையாடி உணவு சேகரிக்கக்கூடிய மக்களால இது பயன்படுத்தப்பட்டிருக்கலான்ற ஒரு தகவலை சொல்றாங்க. ஆல்மோஸ்ட் 30 வருஷமா இந்த பகுதியில எக்ஸ்கவேஷன் நடத்தப்பட்டு வருது. அப்படி இருந்துமே இப்போ வரைக்கும் இந்த பகுதியில மேக்சிமம் 10% ஆஃப் ஏரியாவை தான் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்களாம். நியூ கிரேஞ்ச் அயர்லாண்டில் இருக்க one of the oldest structure தான் இந்த நியூ கிரேஞ்ச். இது ஆல்மோஸ்ட் 5200 வருடங்களுக்கு முன்னாடி, that means stone ஹெஞ்சுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு ஸ்ட்ரக்சர். அதுக்கப்புறம் பல நூற்றாண்டுகள் இது மண்ணுக்கடியில புதஞ்சு போய் இருந்திருக்கு. 1600களோட எண்ட்ல தான் இந்த அமைப்பும் எதிர்பாராத விதத்துல கண்டறியப்பட்டிருக்கு. இது கண்டுபிடிக்கப்பட்ட சமயத்துல இந்த அமைப்பை எதுக்காக உருவாக்குனாங்க, யாரு உருவாக்குனாங்கன்னு எதையுமே கண்டுபிடிக்க முடியல. சோ அதை அப்படியே விட்டுட்டாங்க. அப்புறம் 19ஆம் நூற்றாண்டுல மாடர்ன் ஆர்கியாலஜி வளர ஆரம்பிக்கவும் இந்த பகுதியில முறையான எக்ஸ்கவேஷன் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்போதான் பல விஷயங்கள் கண்டறியப்பட்டுச்சு. முக்கியமா இந்த இடம் ஒரு வழிபாட்டு தலமாவும், அப்போ அங்க வாழ்ந்த மக்களோட கிளான்ல இறந்து போன எலைட் பீப்புளை புதைக்கக்கூடிய ஒரு இடமாவும் இதை பயன்படுத்தி இருக்காங்கன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதை யாரு உருவாக்கி இருப்பாங்கன்ற கேள்விக்கு அந்த இடத்துல கிடைச்ச எலும்புக்கூடுகளை ஆய்வு செய்யும் போது அங்க போய் செட்டிலான மைக்ரன்ஸ்னால தான் இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கலான்றதையும் கண்டுபிடிச்சாங்க. இது மட்டும் இல்லாம இது ஆஸ்ட்ரானமி சம்பந்தமா ஆராய்ச்சி செய்யக்கூடிய, அதை பத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு இடமாவும் இருந்திருக்கு. The walls of Sacsayhuaman. Peru நாட்டோட கஸ்கோ பகுதியில் இருக்க மிகப்பெரிய சுவர் அமைப்புகள் தான் இந்த வால்ஸ் ஆஃப் சாக்சே ஹவுமன். இது பெருவுல வாழ்ந்த இன்கா மக்களால சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி தான் கட்டப்பட்டிருக்கு. இதை எதுக்கு யூஸ் பண்ணியிருக்கலாம்னு சொல்றாங்கன்னா, எதிரிகள் கிட்ட இருந்து தங்களை காப்பாத்திக்கிறதுக்காக ஒரு பலம் வாய்ந்த டிஃபென்ஸா இந்த சுவர் இருந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. இது டிஃபென்ஸ்க்குன்னு மட்டும் இல்லாம விழாக்கள் நடத்தக்கூடிய ஒரு இடமாவும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுல ரொம்ப முக்கியமே இதோட பில்டிங் மெத்தட் தான். இதை ட்ரை ஸ்டோன் கட்டிங்ன்ற ஒரு மெத்தடை பயன்படுத்தி மிகப்பெரிய கற்களை கொண்டு வந்து வித்தியாசமான பேட்டர்ன்ல இதை கட்டி முடிச்சிருக்காங்க. இதெல்லாம் சரிதான். ஆனா இந்த கல் ஒவ்வொன்றும் பல டன் எடை கொண்டது. அப்படி இருக்கும்போது இதை வச்சு எப்படி இவ்வளவு பெரிய சுவர்கள் கட்டுனாங்கன்றது இப்போ வரைக்குமே ஆச்சரியமா தான் இருக்கு. கொலோனியல் எரா டைம்ல இந்த பெரிய சுவற்றில இருந்து சில கற்களை அப்புறப்படுத்தியும் அதை வேறு பயன்பாடுகளுக்காக கொண்டு போகவும் செஞ்சிருக்காங்க தான். அதுக்கப்புறம் ரொம்ப காலம் இந்த அமைப்பு வெளியே தெரியாம மறைஞ்சு போய் கூட இருந்திருக்கு. 1934ல தான் இதை ரீடிஸ்கவர் பண்ணி இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இது சம்பந்தமான ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்டு இது முக்கியத்துவம் வாய்ந்த ஒண்ணுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை பாதுகாக்க ஆரம்பிச்சாங்க. 1983ல இது யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாவும் அறிவிக்கப்பட்டிருக்கு.
ஆல்மெக் ஹெட்ஸ். அர்ஜென்டினாவில் கண்டுபிடிக்கப்பட்ட ரொம்பவே வித்தியாசமான ஒரு கண்டுபிடிப்பு தான் இந்த ஓல்மெக் ஹெட்ஸ். அதுவும் இவையெல்லாம் சின்ன சின்ன கற்கள் கிடையாது. ஒன்னொன்னும் 1.25 மீட்டர்ல இருந்து 3.5 மீட்டர் உயரம் வரைக்கும் ஆல்மோஸ்ட் 6ல இருந்து 45 டன் வரைக்குமான எடையில உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய மனித தலை மாதிரியான கற்கள் தான் இவை எல்லாமே. 1862 தான் முதல் ஓல்மெக் ஹெட் டாக்குமெண்ட் செய்யப்பட்டுச்சு. அப்பவே இந்த மாதிரி இன்னும் நிறைய அமைப்புகள் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இருந்தாங்க. ஆனா அப்போ அதை எக்ஸ்கவேட் பண்ண முடியல. இருந்தாலும் 1930கள்ல மறுபடியும் எக்ஸ்கவேஷன் செய்யப்படுது. அப்போ மேலும் பல ஓல்மெக் ஹெட்ஸ் கண்டறியப்பட்டிருக்கு. இப்போதைக்கு அர்ஜென்டினாவில் மொத்தமா 17 ஓல்மெக் ஹெட்ஸ் கண்டறியப்பட்டிருக்கு. இவையெல்லாம் மெசோ அமெரிக்கன் பீரியட்ல வாழ்ந்த மிக முக்கியமான மனிதர்களோட நினைவு சின்னங்களா கூட உருவாக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்றாங்க. அண்ட் இவையெல்லாம் எப்போ உருவாக்கப்பட்டிருக்கலாம்னு பார்க்கும்போது மினிமம் 2500 வருடங்களுக்கு முன்னாடியாச்சும் இவையெல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கலான்ற ஒரு தகவல் சொல்லப்படுது. Plain of jars. Asian கண்ட்ரீஸ்ல ஒன்னான லாவோஸோட நார்த் ஈஸ்டர்ன் பகுதியில் ஷியாங்கோவாங் ப்ராவின்ஸ்ல அமைஞ்சிருக்க, அதுவும் ஒரு வாஸ்ட் ஏரியால அமைஞ்சிருக்க ஒரு வித்தியாசமான சைட் தான் இந்த பிளெயின் ஆஃப் ஜார்ஸ். அப்படி இங்க என்ன வித்தியாசமா இருக்குன்னா, கற்களாலேயே உருவாக்கப்பட்ட சின்னதும் பெருசுமான நிறையவே ஜார் மாதிரியான அமைப்புகள் இங்க இருப்பது கண்டறியப்பட்டிருக்கு. இவையெல்லாம் ஏதோ ஒரு இடத்துல மட்டும் கிடையாது, லாவோஸ் முழுக்க பல இடங்கள்ல இந்த மாதிரியான ஜார்ஸ் இருக்கு. அதுல ஷியாங்கோவாங்ல தான் அதிகப்படியான ஜார்ஸ் இருக்கான். லாவோஸ் முழுக்க சேர்த்தாலும் ஆல்மோஸ்ட் 2100 ஜார்ஸ் இந்த மாதிரி இருக்கலாம்னு சொல்றாங்க. இவையெல்லாம் எப்போ உருவாக்கப்பட்டிருக்கலாம்னு பார்க்கும்போது தோராயமா 2500 வருடங்களுக்கு முன்னாடியாவது உருவாக்கப்பட்டிருக்கலான்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா யாரால உருவாக்கப்பட்டுச்சுன்னு இப்ப வரைக்குமே கண்டுபிடிக்க முடியல. சரி, இவையெல்லாம் எதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்றாங்கன்னா, இறந்து போனவங்களை எரிப்பதற்கான அமைப்பா இவற்றை உருவாக்கி இருக்கலாம்னு சொல்றாங்க. அண்ட் இதை செக் பண்ணி பார்க்கும்போது அதுக்கான ட்ரேசஸ் இருந்ததையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. சிலர் இதை ஃபுட் ஸ்டோரேஜ்க்காக, வாட்டர் ஸ்டோரேஜ்க்காக கூட பயன்படுத்தி இருக்கலாம்னு சொல்றாங்க. பட் அதுக்கான ட்ரேசஸ் பெருசா இல்ல. அண்ட் இவற்றோட அமைவிடமும் அந்த கிளைமுக்கு ஒத்து வரல. பராக்கஸ் கேண்டலப்ரா. பெருவில் அமைஞ்சிருக்க நாஸ்கா லைன்ஸ் பத்தி உங்கள நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே பெருவுல இன்னொரு மலைச்சரிவுல அமைஞ்சிருக்க ஒரு வினோதமான அமைப்பு தான் இந்த பராக்கஸ் கேண்டலப்ரா. இதுவும் பார்க்க ஓரளவுக்கு நாஸ்கா லைன்ஸ் மாதிரியே இருந்தாலும் இது வேறு இனத்தை சேர்ந்த மனிதர்களால உருவாக்கப்பட்டிருக்குமோன்ற ஒரு சந்தேகமும் இருக்கு. அண்ட் இது வெறும் சிங்கிள் ஃபார்மேஷன் மட்டும்தான். இதனாலையும் இந்த அமைப்பு ரொம்ப பெரிய அளவுல ஃபேமஸ் ஆகல. அண்ட் நாஸ்கா லைன்ஸ் மாதிரியே இதையும் யாரு எதுக்காக உருவாக்குனாங்கன்னு தெரியல. பட் இது ஆல்மோஸ்ட் 2100 ஆர் 2200 வருடங்களுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்டிருக்கலான்றதை மட்டும் உறுதியா சொல்றாங்க. சரி, இது என்னவா இருக்கும்? மேபி இது ஒரு லேண்ட்மார்க்கா இருந்திருக்கலாம், ஆர் ரிலீஜியஸ் சிம்பிளா இருந்திருக்கலாம், ஆர் இந்த பகுதியில ஜிம்சன் வுட்னு சொல்லிட்டு ஒரு போதைப் பொருள் இருக்கு, அந்த செடியோட தோற்றம் மாதிரி இருப்பதா கூட சிலர் சொல்லி இருக்காங்க. பட் ஒரிஜினலா இது என்ன, எதுக்காக உருவாக்கப்பட்டுச்சுன்னு இப்ப வரைக்குமே தெரிய வரல. ஒரு மிஸ்ட்ரியாவே தான் இருக்கு. ஸோ இவையெல்லாம் தான் இந்த உலகத்தில் இருக்க சில மிஸ்டீரியஸான ancient structures.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 min videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.